நடந்து வரும் உலகக்கோப்பை தொடரின் முக்கியமான மேட்சில் கடைசி ஓவரில் இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த இந்திய அணி. கொடுத்த முதல் வாய்ப்பிலேயே சரித்திர நிகழ்வை படைத்த யாஸ்வி jaiswal. அதாவது நடந்து வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் இப்போது முக்கியமான கட்டத்தை எட்டிவிட்டது. குரூப் சுற்றுகள் அனைத்தும் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. இதில் பெரிதும் எதிர்பார்த்த பாகிஸ்தான் அணிதான் இந்த உலகக்கோப்பை தொடரிலிருந்து முதல் அணியாகவே வெளியேறப் போகிறது. மேலும் இன்றைய நாளில் கூட கனடா அணிக்கு எதிராக களமிறங்க உள்ளது பாகிஸ்தான் அணி. இந்த போட்டியிலும் பாகிஸ்தான் அணி ஜெயிப்பது கடினம் என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கனடா அணியும் இந்த தொடரில் சிறப்பாக விளையாடி வருகிறது. மேலும் இன்றைய போட்டியில் மட்டும் பாகிஸ்தான் அணி தோற்றுவிட்டால் இப்போது உள்ள பாகிஸ்தான் அணியை முற்றிலுமாக கலைத்துவிட்டு வேறொரு புதிய அணியை உருவாக்க இருக்கிறதாம் பாகிஸ்தான் அணியின் cricket நிர்வாகம். சரி, ஏ குறிப்பில் தான் இப்படி உள்ளது என்று பார்த்தால் பி குறிப்பில் இங்கிலாந்து அணி, சி குறிப்பில் நியூசிலாந்து அணி, டி குறிப்பில் ஸ்ரீலங்கா அணி என்று இப்படி ஒவ்வொரு குறிப்பிலும் முக்கியமான ஜாம்பவான் அணிகளெல்லாம் வெளியேறும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதில் என்ன கொடுமைனா, ஏ குரூப்பில் எப்படி பாகிஸ்தான் அணி தகுதி பெற வேண்டிய இடத்துல கத்துக்குட்டி அணியான அமெரிக்க அணி தகுதி பெற்றுள்ளதோ, அதே போல பி குரூப்பில் இங்கிலாந்து அணிக்கு பதிலாக மற்றொரு கத்துக்குட்டி அணியான ஸ்காட்லாந்து அணி தகுதி பெற உள்ளது. அதே போல சி குரூப்பிலோ நியூசிலாந்து அணிக்கு பதிலாக ஆப்கானிஸ்தான் அணியும், டி குரூப்பில் ஸ்ரீலங்கா அணிக்கு பதிலாக பங்களாதேஷ் அணியும் தகுதி பெற இருக்கிறது. ஆக மொத்தம் இதுவரை எந்த உலகக்கோப்பை தொடரிலும் நிகழாத இப்படி ஒரு அதிசய நிகழ்வு முதல் முறையாக இந்த உலகக்கோப்பை தொடரில்தான் நடைபெற்று வருகிறது. எப்படி நாலு ஜாம்பவான் அணிகளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மாறாக நாலு கத்துக்குட்டி அணிகள் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறப்போகிறது. அது மட்டுமில்லாமல் நடந்து வரும் இந்த உலகக்கோப்பை தொடரின் போதே இடையிடையே பயிற்சி ஆட்டங்களும் நடந்து வருகிறது. அந்த வரிசையில் அண்மையில் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகள் மோதிய பயிற்சி ஆட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணியோ ஆரம்பம் முதலே சூப்பராக விளையாடி ஜாஸ் பட்லரின் அதிவேக அரை சதம் மற்றும் ஹாரி புரூக் எடுத்த நாற்பத்தி எட்டு ரன்கள் மூலமாக இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்களை எடுத்தது இங்கிலாந்து அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ விராட் கோலி, சிவம் தூபே, சஞ்சு சாம்சன் போன்றோரின் நிதானமான ஆட்டத்தால் இந்த போட்டி கடைசி ஓவர் வரை சென்றது. அப்போது ஆறாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய jaiswal களத்தில் இருக்க அந்த ஓவரை வீசியதோ ரீசி டாப்லே என்ற இங்கிலாந்து பவுலர். ஒரு கட்டத்தில் கடைசி இரண்டு பந்தில் பதினோரு ரன்கள் தேவை என்ற கடினமான சூழல் உருவாக அப்போது அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை தொடர்ச்சியாக பறக்கவிட்டு இந்திய அணிக்கு மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் யாஸ்வி jaiswal. அதாவது இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்த போட்டியில்தான் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அப்படி கிடைத்த முதல் வாய்ப்பிலேயே சரித்திர நிகழ்வை படைத்து விட்டார் யாஸ்வி jaiswal என்பதும் குறிப்பிடத்தக்கது.